வணக்கம், welcome to Future Vision NEET Academy. So எல்லாருமே வந்து உங்களோட ரிசல்ட்ஸ் வந்து பார்த்துருப்பீங்க. நிறைய வந்து இப்போது குழப்பத்தோட இருப்பீங்க. ஸோ அடுத்த கவுன்சிலிங் நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா, ஸோ வெயிட் பண்ணலாமா இல்லை நெக்ஸ்ட் இயர் ரிப்பீட்டர்ஸ் கோர்ஸ் போடலாமா அப்படிங்கிற ஆசிலேஷன்ஸ் இருக்கும். அதே மாதிரி டுவெல்த்து முடிச்சு ஃப்ரெஷர்ஸாக இருக்கிறவங்க ஓரளவுக்கு சில பேர் மார்க் ஸ்கோர் பண்ணியிருப்பீங்க. ஸோ அவங்களுக்கும் அந்த ஆசிலேஷன்ஸ் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதே மாதிரி இப்போ ரீ ரிப்பீட்டர்ஸ் வந்து நம்ம போட்டால் வேஸ்ட் ஆயிடுமா, ரீ ரிப்பீட்டர்ஸ் நிறைய பேர் கண்டிப்பாக இருப்பீங்க. ஸோ உங்கள் எல்லாருக்குமே வந்து ஃபியூச்சர் விஷன் NEET அகாடமியில் வந்து நம்ம அடுத்த நெக்ஸ்ட் பேட்ச் வந்து நம்ம இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ நெக்ஸ்ட் பேட்ச் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா ஜூலை ஃபர்ஸ்ட் வந்து அடுத்த பேட்ச் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதா இருக்கும். ஸோ இந்த பேட்ச்ல வந்து நமக்கு வந்து இங்கிலீஷ் மீடியம் தமிழ் மீடியம் ரெண்டுமே வந்து தனித்தனி வகுப்புகள் நம்ம எடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ அதே மாதிரி டைரக்டாக லைவ் கிளாஸஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதில் நம்ம வந்து ஃபீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிறதுலே ரொம்ப லெஸ் ஃபீஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். தமிழ்நாட்டிலேயே மிக குறைந்த கட்டணம் கொடுத்துட்ருக்கோம். ஃபீஸில் இருந்து உங்களுக்கு தேர்ட்டி தௌசண்ட்லேருந்து ஃபார்ட்டி தௌசண்ட் வரைக்கும் ஃபீஸ் டிஸ்கவுண்ட்ஸ் கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி ஹாஸ்டல்ஸ் அவைலபிளாக இருக்குது. பாய்ஸ் கேர்ள்ஸ் ரெண்டு பேர்த்துக்குமே வந்து தனித்தனியான ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி உண்டு. செவன் பாயிண்ட் ஃபைவ் அரசு பள்ளி மாணவர்களுக்கு சிறப்பு கட்டண சலுகையும் இது இல்லாமல் எக்ஸ்ட்ராவாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி re repeaters already one year எங்கேயாச்சும் படித்தவங்களாவோ இல்லை ஓன் ப்ரிப்பரேஷனில் இருந்தவங்களாவோ இருந்திருந்தால் உங்களுக்கானதும் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஸ்பெஷலான இது இல்லாமல் இன்னும் நிறைய ஸ்பெஷல் ஃபீஸ் ஆஃபர்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக தவறாமல் வந்து இதில் கொடுத்துருக்க நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அப்போ இதில் வேற என்னென்னலாம் நமக்கு இருக்கும், இதோட எப்படி வந்து ப்ரொசீஜர்ஸ் வந்து ரொம்ப லோ காஸ்ட் சொல்கிறாங்களே, இவங்க என்னென்ன மெத்தட்ஸ் ஃபாலோ பண்ணுவாங்க அப்படிங்கிற ரிசல்ட்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிற கொஷின் கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். ஸோ அதுக்கான ஒரு எக்ஸ்பிளனேஷன் வீடியோ தான் இது. ஸோ இதை நீங்கள் முழுமையாக பார்க்கும்போது கண்டிப்பாக இதுக்கான விளக்கு உங்களோட கேள்விகள் அனைத்துக்கான பதில் வந்து இதில் கிடைக்கும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எங்ககிட்ட வந்து லாஸ்ட் பேட்ச்ல வந்து கிட்டத்தட்ட ஃபார்ட்டி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிச்சாங்க. அதுல டுவெண்ட்டி மெம்பர்ஸ் வரைக்கும் நமக்கு செலக்ட் ஆகிறாங்க. அதாவது fifty percentage of the result. So எல்லா இடத்துலையுமே வந்து உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி ஆர் தேர்ட்டி அப்படி இருக்கலாம். அது வந்து fifty percentage of the result வந்து கொடுக்குறோம். இன்னும் நமக்கு வந்து கவுன்சிலிங் அப்ளை பண்ணி இன்னும் வரும்போது இதில் சில மாற்றங்கள் இருக்கலாம். ஸோ எங்களோட இதுபடி என்னென்ன ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நமக்கு வந்து இதில் ஓரளவுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கெஸ்ட்ல இருக்கவங்க நம்ம போட்டிருக்கோம். ஸோ இதுலேருந்து இன்னும் கவுண்ட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சான்சஸும் நமக்கு வந்து இருக்கு. ஸோ அதே மாதிரி கிளாஸ் ரூம் ஃபெசிலிட்டிஸு, உங்களுக்கு ஸ்மார்ட் போர்ட் கிளாஸஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து ரொம்ப யூனிக்கான மெத்தட்ஸில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதே மாதிரி உங்க எங்களோட ரிசல்ட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்வாதிங்கிறவங்க six hundred and twelve marks எடுத்திருக்காங்க. அவங்க லாஸ்ட் இயர் நம்மக்கிட்ட படித்து திருப்பி நெக்ஸ்ட் இயர் நம்மக்கிட்டவே கன்டினியூ பண்ணாங்க.
ஸோ வந்து அவங்க வந்து மார்க் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் அண்ட் டுவெல் வந்து செக்யூர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி இவங்கெல்லாம் ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி நைன் வரைக்கும் நமக்கு வந்து எடுத்திருக்கிறாங்க. ஸோ இது வந்து எங்களோட அப்ராக்சிமேட் ரிசல்ட்ஸ் வந்து இதில் நம்ம கொடுத்துருக்குறோம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா two years rupees five twenty eight, இங்கே வந்து ஃபைவ் not one வந்து நம்ம இங்கே கொடுத்துருக்குறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா five nought one, five thirty five இவங்கெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் இயர்லேயே வந்து முதல் வருஷம் அவங்க படிக்கும் போதே அவங்க கொடுத்த மார்க்ஸ் இது. ஸோ இது மாதிரி நம்ம வந்து நமக்கு யார் யாரெல்லாம் நமக்கு வந்து சீட் கேட்டகரியில் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ்ல உங்களுக்கு இவங்கெல்லாம் வந்து இவங்களுக்கு இந்த சீட்டு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு அப்ராக்சிமேஷனில் நம்ம போட்டிருக்கோம். நெக்ஸ்ட் கவுன்சிலிங்ஸ் அவங்க போகும்போது இதுலேருந்து நமக்கு கண்டிப்பாக வந்து நிறைய வேரியேஷன்ஸ் வந்து நமக்கு வந்து வரும். ஸோ இப்போ கிளாஸ் மெத்தட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ONLINE CLASS எடுத்துக்குவோம். இங்கே நம்மகிட்ட ONLINE கிளாஸும் நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கான வீடியோஸ் நம்ம தனியாக கொடுத்துருக்குறோம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன் இயர் நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் நீங்கள் வந்து ஆன்லைனில் எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பேலன்ஸ் சிக்ஸ் மந்த்ஸ் வந்து நீங்கள் லைவ்ல படிக்கும்போது உங்களோட கரெக்ஷன் எல்லாமே நம்ம கரெக்ட் பண்ண முடியும். ரிவிஷன் கிளாஸஸ்லாம் உங்களுக்கு பெஸ்ட்டாக கொடுக்க முடியும். ஸோ இது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நேரடியாக வந்து படிக்கிறவங்களுக்கான மெத்தட்ஸ் பார்த்தீங்கன்னா மண்டேலேருந்து சண்டே வரைக்கும் உங்களுக்கு எல்லா நாளுமே கிளாஸஸ் இருக்குது. டைமிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்னிங் நைன்லேருந்து டென் ஓ கிளாக் வரைக்கும் உங்களுக்கு டெஸ்ட் நடக்கும். நெக்ஸ்ட் டென் ஓ கிளாக்லேருந்து ஒன் ஓ கிளாக் வரைக்கும் உங்களுக்கு ஒரு சப்ஜெக்ட். நெக்ஸ்ட் டூ ஓ கிளாக்லேருந்து ஃபோர் ஓ கிளாக் வரைக்கும் செகண்ட் சப்ஜெக்ட் நடக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஓ கிளாக்லேருந்து சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் உங்களுக்கு மார்னிங்லேருந்து நீங்கள் எடுத்த கண்டென்ட்டை நீங்கள் ஒரு தடவை படித்து பார்ப்பீங்க. ஸோ படித்து பார்த்துட்டு அதில் உங்களுக்கு என்ன கிளாஸஸ் நடந்ததில் உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத ஸ்டாஃப் அங்கே அவைலபிளாக இருப்பாங்க உங்களுக்கு கிளாஸ் ரூம்ஸில். ஸோ அந்த டைமில் வந்து நீங்கள் உங்களோட டவுட்ஸை வந்து இண்டிவிஜுவலாக வந்து நீங்கள் வந்து கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ உங்களோட ஃபேக்கல்ட்டிஸ் கிட்ட அது ரிலேட்டடான டவுட்ஸை. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான டெய்லி கிளாஸ் டைம் டேபிள்ஸ் வந்து நமக்கு உங்களுக்கு கொடுத்துட்றோம். ஸோ அதே மாதிரி டெய்லி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு என்ன கிளாஸ் நடக்குதோ அதோட டெஸ்ட் வந்து நெக்ஸ்ட் டேவே உங்களுக்கு வந்து நடக்கும். ஸோ டெய்லி கிளாஸ் டெஸ்ட் உங்களுக்கு இருக்கும். இது இல்லாமல் இன்னும் என்ன டெஸ்ட் இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு topic wise and unit வைஸ்க்கான test வந்து நடக்கும். அடுத்து வந்து உங்களுக்கு குமுலேட்டிவ் டெஸ்ட், அதாவது அதாவது கம்பைன் பண்ணி கம்பைன் பண்ணி ஒரு ஃபோர் லெசன்ஸ் ஃபைவ் லெசன்ஸ் அப்படி கம்பைன் பண்ணி கம்பைன் பண்ணி உங்களுக்கு வந்து நம்ம வந்து கொடுக்குறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிவிஷன் கிளாஸஸ். ரிவிஷன் ஒரு தடவை ஒரு தடவை யூனிட்ஸ் முடிச்சிட்டோம் அப்படின்னாலும் நம்ம அப்படியே விடாம திருப்பி நீங்கள் ஃபோர் மந்த்ஸ் கழிச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக எல்லாருக்குமே சில இடத்துல நமக்கு டவுட்ஸ் ஏற்படும் இல்லையா? ஸோ அவங்களுக்காகவும் அந்த ரிவிஷன் கிளாஸஸ் வந்து நம்ம வந்து கொடுக்குறோம். ஸோ ரிவைஸ் பண்ணிட்டு மறுபடியும் ஒரு யூனிட் டெஸ்ட்டாக நம்ம கண்டக்ட் பண்ணும்போது உங்களோட மார்க்ஸ் வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து பூஸ்டப் ஆகும். ஸோ அதனால பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டெஸ்ட் வைக்கும்போது நீங்கள் எங்கெங்க தப்பு பண்ணுறீங்களோ அதை கரெக்ட் பண்ணிக்கிறதுக்காக உங்களுக்கு வந்து டெஸ்ட் கொஷின்ஸுக்கான கீ டிஸ்கஷன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து கிளாஸஸ்ல வந்து நடத்துவாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எல்லாம் தனியாக ப்ராக்டிஸ் கொடுத்து அதுவும் உங்களுக்கு டெஸ்ட்ல இருக்கும். நெக்ஸ்ட் வந்து ஃபுல் மாடல் டெஸ்ட் நம்ம கண்டக்ட் பண்ணுவோம். ஸோ ஒன் மந்த் ஃபுல்லாகவே வந்து minimum one month thirty மாடல்ஸாவது நம்ம வந்து நடக்கும். ஸோ அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பயாலஜியில் உங்களுக்கு லைன் பை லைன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டிய அவசியமாக இருக்கிற காரணத்தினால ஸோ எக்ஸ்க்ளூசிவாக வேற எங்கேயும் இல்லாத அளவுக்கு உங்களுக்கு வந்து ஃபில்லப்ஸ் டெஸ்ட் கொடுத்து நீங்கள் ரெடி ஆகுறீங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் அந்த ஆப்ஷன்ஸில் போகும்போது உங்களால் ஈஸியாக இதுதான் அப்படிங்கிற ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்து ஆன்சரை வந்து கரெக்டாக உங்களால் கிளிக் பண்ண முடியும். ஸோ அதுக்கு வந்து அது பெரிய லெவலில் வந்து கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுது. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஆன்லைனில் வந்து ஸ்குவிஸ் மெத்தட்ஸ் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதுவும் வந்து உங்களுக்கு ஆப்ஷன் பேசிஸில் இருக்கிறதுனால நீங்கள் அதுவும் வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட் மெத்தடாக உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா சிலபஸ் வந்து fifty percentage of the syllabus நீங்கள் முடிச்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு வந்து revision test again and again உங்களுக்கு நடந்துகிட்டே இருக்கும். ஸோ அதே மாதிரி subject wise full test, physics தனியாக, கெமிஸ்ட்ரி தனியாக, பயாலஜி தனியாக, அதே மாதிரி உங்களுக்கு லெவன்த் ஸ்டாண்டர்ட் மட்டும், டுவெல்த் ஸ்டாண்டர்ட் மட்டும். ஸோ அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் மெத்தட்ஸில் ஒரே கண்டென்ட்டை நம்ம வந்து வெரைட்டிஸ் ஆஃப் டெஸ்ட்டாக நம்ம வந்து கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி model test, so nearly three hundred topic test இருக்கும். So approximately thirty thousand question and answers நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி முடிச்சிருவீங்க. ஸோ அதே மாதிரி thousand hours of classes and test உங்களுக்கு நடக்குது. Thousand two hundred hours of revision, because கிளாஸஸை விட நமக்கு ரிவிஷன் தான் நமக்கு ஹை ஸ்கோர் நம்ம கொடுக்கும். நம்மளோட மிஸ்டேக்ஸை திருத்திக்கிறதுக்கு அந்த டைமிங் நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் சிலபஸ் நம்ம ரொம்ப முன்னாடியே முடிச்சுட்டு நம்ம ரிவிஷனுக்குள்ளார நம்ம போயிடுவோம். ரிவிஷனுக்கு நமக்கு நிறைய டைம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு ஸ்டடி ஹால் ஃபெசிலிட்டி இருக்கும். ஸோ அதில் வந்து வித் ஃபேக்கல்ட்டி சப்போர்ட்டோட அந்த ஸ்டடி ஹால் ஃபெசிலிட்டி உங்களுக்கு இருக்குது. ஸோ அதே மாதிரி குரூப் டிஸ்கஷன்ஸ் நம்ம கொடுப்போம். ஸோ டீம் பிரித்து ஸ்டூடெண்ட்ஸ் மோட்டிவேட் பண்ணுறதுக்காக உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுற மெட்டீரியல்ஸ் வந்து completely N C E R T based Tamil medium and English medium materials நம்ம கொடுக்குறோம். ஸோ டுவெல் புக்ஸ் கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் பார்த்தீங்க அப்படின்னா இண்டிவிஜுவல் கேர் கொடுத்துட்ருக்கோம் நம்ம எல்லா விஷயத்துலையும். ஸோ அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து இன்னும் என்னென்ன சிஸ்டம் நம்ம ஃபாலோ பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா மிஸ்டு கால் சிஸ்டம். மார்னிங் வந்து ஃபைவ் ஓ கிளாக் நீங்கள் எழுந்து படிக்கணும். படிக்கும்போது ஒரு மிஸ்டு கால் விட்டு படிக்கணும். அதே மாதிரி night minimum eleven o'clock வரைக்கும் நீங்கள் படிக்கணும். ஸோ அதுக்கான மிஸ்டு கால் நீங்கள் வந்து கொடுத்துட்டு படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதே மாதிரி டெய்லி நீங்கள் கிளாஸ்க்குள்ளே என் என்ட்ரு ஆனதுக்கு உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முன்னாடி நடந்த கிளாஸஸ்லேருந்து உங்களுக்கு வந்து என்சிஆர்டி பேஸ்டு கொஷின் ஆன்சர்ஸ் உங்களுக்கு கேட்பாங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு ரெகுலராக இருக்கும். ரெகுலராக உங்களுக்கு வந்து மோட்டிவேஷன்ஸ் இருக்கும். ஸோ நீங்கள் எப்போ எல்லா டைமும் எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டோம் இல்லையா? ஸோ அதனால உங்களுக்கு ரெகுலர் மோட்டிவேஷன்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து நிறைய பேர்த்துக்கு மெமரி பவர், நான் எவ்வளோ தான் படித்தாலும் எனக்கு அவுட்புட் வர மாட்டேங்குது, என்னால் ஃபோக்கஸ் பண்ண முடியல, மெமரைஸ் பண்ண முடியல, சொல்கிற கண்டென்ட்டை புரிஞ்சுக்க முடியல, அப்படியே புரிஞ்சுக்கிட்டாலும் எனக்கு மறந்து போயிடுது, அந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாமே உங்களுக்கு சார்ட் அவுட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு வந்து நம்ம meditations and super brain yoga வந்து நம்ம கண்டக்ட் பண்ணி உங்களுக்கு அதனால பெனிஃபிட்ஸ் எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். ஸோ எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கு அதை வந்து நம்ம ரெகுலராக செய்ய வைக்கிறதுனால உங்களோட எல்லா விஷயத்துலையுமே உங்களுக்கு வந்து கான்ஃபிடென்ட்லேருந்து எல்லாமே இம்ப்ரூவ் ஆகி உங்களுக்கு நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்கும் உங்களோட சப்ஜெக்ட்ஸ்லையுமே. ஸோ நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு இங்கே இருக்கவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்லி தமிழ்நாடு ஃபேக்கல்ட்டிஸ் தான். ஸோ அதனால கம்ப்ளீட்டாக உங்களுக்கு புரிகிற மாதிரி தமிழில் உங்களுக்கு நல்ல எக்ஸ்ப்ளனேஷன்ஸ் கொடுத்து உங்களுக்கு ரெண்டு மீடியமுக்கும் புரிகிற மாதிரி உங்களுக்கு எடுப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம ரிவிஷன் டெஸ்ட்டு, அதே மாதிரி ரேங்க் லிஸ்ட் வந்து நம்ம வந்து நீங்கள் எழுதுகிற எல்லா டெஸ்ட்டுக்குமே உங்களுக்கு வந்து ரேங்க் லிஸ்ட்டு ப்ரொவைட் பண்ணுறோம். அதே மாதிரி டெய்லி அந்த மார்க்ஸ் நீங்கள் எழுதுறதை வந்து நம்ம செக் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு எப்போ வந்து அந்த டவுன் இருக்குதோ அப்போ நம்ம அதுக்கான கரெக்டிவ் மெஷர்ஸ் வந்து நம்ம கவுன்சிலிங் மூலியமாக நமக்கு வந்து இண்டிவிஜுவல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மென்டார்ஸ் அலாட் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதே மாதிரி ரேங்க் கார்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பேரண்ட்ஸ்க்கு வந்து நம்ம வந்து வித் ரேங்க் லிஸ்ட்டோடு நம்ம வந்து அனுப்பி வைக்கிறோம். ஸோ குட் எக்ஸ்பீரியன்ஸ்டான ஃபேக்கல்ட்டிஸ் அப்ராக்சிமேட்லி நம்மக்கிட்ட வந்து டென் மெம்பர்ஸ் வரைக்கும் நமக்கு இருக்காங்க. ஸோ அதாவது ஃபிசிக்ஸில் வந்து three members, chemistry three and biology three members. உங்களுக்கு யோகாவில் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு கைட் பண்ணுறதுக்காக ஒரு கம்ப்ளீட்டாக யோகா டீச்சர், தென் மோட்டிவேஷன் பண்ணுறதுக்காக ஒருத்தர். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா hostel for boys and girls ரெண்டு பேர்த்துக்குமே வந்து தனித்தனியான ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி வார்டன் சப்போர்ட்டோட இருக்குது. ஸோ அங்கே வந்து உங்களோட ஃபுட்டு வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அது வந்து உங்களுக்கு வெஜிடேரியன் அண்ட் நான் வெஜிடேரியன் ரெண்டுமே நம்ம எக்ஸ்க்ளூசிவாக ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி night study and morning wake up பண்ணி early wake up study. So இது எல்லாமே உங்களுக்கு ஸ்டடி டைம் அலாட் பண்ணி பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ வார்டனும் பார்த்தீங்க அப்படின்னா பாய்ஸ் ஹாஸ்டலுக்கு மேலும் ஃபீமேல் ஃபார் கேர்ள்ஸ் ஹாஸ்டலும் வந்து இருக்கிறாங்க. ஸோ பேரண்ட்ஸ் மீட்டிங்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட மார்க் அனாலிசிஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு இருக்க மற்ற ஏதாவது இஷ்யூஸ் இருந்தால் நம்ம சால்வ் பண்ணி கொடுக்கறதுக்காக பேரண்ட்ஸ் மீட்டிங்கும் உங்களுக்கு வந்து ரெகுலராக நடக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தமிழ்நாட்டிலேயே ரொம்ப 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 லோ காஸ்ட்டில் இது எல்லாமே உங்களுக்கு வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஃபீஸை வந்து நீங்கள் டிவைட் பண்ணி கட்டிக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து தவணை, அதாவது இன்ஸ்டால்மெண்ட் பேசிஸ்லையும் நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு நான் இது ஆல்ரெடி சொன்னது தான் ரிசல்ட்ஸு. ஸோ இதுக்கான அட்மிஷன்ஸ் நடந்துட்டு இருக்கு. ஸோ நீங்கள் அட்மிஷன்ஸ் நீங்கள் பண்ணிக்க வேண்டிய நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணலாம். Nine double four three nine triple two one five அப்படிங்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் ரொம்ப லேட்டாக நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுறீங்க, டிசிஷன் எடுக்கிறீங்க அப்படின்னா அது உங்களோட மார்க்ஸில் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ரொம்ப டவுன் கொடுக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக வந்து நீங்கள் வந்து டிசிஷன் மேக் பண்ணி வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களோட டாக்டர் கனவு கண்டிப்பாக எளிமையாக இந்த வருஷம் NEET ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நடக்க போகிற எக்ஸாமில் கண்டிப்பாக நிறைவேறும். அதுக்கு இந்த ஃபியூச்சர் விஷன் NEET அகாடமி உங்களுக்கு ஒரு கிரேட் சப்போர்ட் கொடுக்கும். ஸோ அதனால் சீக்கிரமாக வந்து அட்மிஷன் பண்ணிக்கோங்க. இந்த டிஸ்கவுண்ட்ஸை மிஸ் பண்ணிடாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.
Future Vision Study Centre.
S K S Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell nine zero four two zero three zero one six three.